அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 102. எல்லூரு மணி மாட நல்லூரின் அப்பர் முடி இடை வேகி அருள் என்பது பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அப்பருக்கு திருநல்லூரில் அருளாளான் திருவடியை தலைமீது வைத்து திருவடி தீட்சை செய்து அவ் சுவடு தாங்கச் செய்வதாக கூறப்படும். இந்த புற நிகழ்வை பற்றி மெய்யோ பொய்யோ என்று ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்க கூடாது. அகநிலை உண்மையை அருள் ஆட்சியால் கண்டு தெளிவு கொண்டு ஆனந்தித்தல் முறையாகும். இந்த இடத்திலே அப்பரை குறிக்கும் முன் எல்லூரின் மணிமாட நல்லூர் என்பது ஒரு தொடர் அணியாக வழங்கப்பட்டு உள்ளது. ஏன், எதனால்? ஒன்றாகிய கடவுள் ஆன்ம உண்மையை எவரும் வேறு வேறு ரூபங்களாய் கொண்டுள்ளதால் நாம் ஒவ்வொருவருமே அந்த நல் ஒளி வீசும் ஏழாம் மணி மாடத்தில், இதுவே நல்லூரின் கண் இருக்கின்றவர்கள் இங்குதான் அறிவறிய அருள் திருவடி பதியாது பதிக்கப்படாது பதிந்து விளங்குகின்றதை அறிவோம். இப்பதத்தை புதிதாக கொண்டு வந்து பதிக்கவில்லை நம் பதி. அறிவால் அறிகின்ற தருணம்தான் இது. சூட்டப்பட்டது போல் அனுபவிக்கின்றோம். புறத்திலும் இப்படி ஒரு அனுபவம் உண்டாக்கப்படுவது அவ் அருளாளான் திருச்செயலே.
புற நிகழ்ச்சி நனவிலும் கனவிலும் ஏற்படலாம். ஆனால் இதன் அனுபவ நாணம் அகத்திலே அருட்பெரும் ஜோதி பதத்தை கண்டு அதுவாகி நிற்றலாம். திருவடி தீட்சை என்பது அறியாமையாகிய மலத்தை ஒழித்து திருவடியை கொண்டு விளங்கச் செய்யலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி 102வது பாடல் நமக்கு சொல்லுகிற செய்தி. அந்த பாடலே எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடியிடை வேகி அருள் என்பது பதம் என்று சொல்றார். அப்ப அப்பர் பாடக்கூடிய சமய கோயவர்களில் நால்வரில் ஒருவர் அப்பர். அப்ப பெருமானுடைய அந்த நல்லூரிலே அவர் பிறந்து உண்மையான தீட்சை, ஞான தீட்சை, தலைமேல் கொடுக்க மாட்டாங்க. அந்த தீட்சையினுடைய வடிவம் தலை மீது வைத்திருப்பது திருவடி தீட்சை செய்து உண்மையான அகத்தை உணர்ந்து நம்ம வாழறோம். எப்போ வாழறோம்? புற வாழ்க்கையிலே வாழ்ந்து புற வாழ்க்கையிலே மறிந்து போகிறோம். மகான்கள், ஞானிகள், யோகிகளுக்கு அந்த திருவடி தீட்சை தலைமீது வைத்து அந்த ஏக இறைவனை காண்பதற்கு சொர்க்க வாசலை திறந்து வைத்திருக்கிறார் ஏக இறைவன். அந்த சொர்க்க வாசலின் வழியாக மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த திருவடி புகழ்ச்சி பாடல் மூலம் நமக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான செய்தி. ஆகவே புறத்திலே இல்லாமல் அகத்திலே ஒடுங்கி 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 மூச்சை கவனி, பேச்சை குறை, நம்மளுடைய மூச்சை கதாகதம் செய்து ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று புற இன்ப வாழ்க்கையிலே வாழாமல் பதிவுகளையும் வினை பதிவுகளையும் தேகத்தை புண்ணாக்கி கொள்ளாமல் புற புகழுக்காக ஓடாமல் அக புகழ் நோக்கி ஓட வேண்டும். ஆகவே இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று அந்த பேரின்ப ஞான அகத்தில் அருட்பெரும் ஜோதியை பதத்தை கண்டு அதுவாகி நிற்றலாகும் என்று வள்ளல் பெருமான் இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் மூலமாக அறியாமையாகிய அந்த மலத்தை ஒழித்து இந்த திருவடியை கொண்டு விளங்கச் செய்யலாம்னு சொல்றார். ஆகவே இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடலுடைய உட்கருத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, என்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வையகம் வாழ்க வையகம் என்று இந்த வையகத்தை வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை நீங்கள் பெற்று, அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறுயிருக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்த்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும், தப்பாது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவன என்று வள்ளல் பெருமான் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.